இரு இரு, கையெடு, கை அப்படி பண்ணாத. ஏன் இது பண்ணுற? கையெடு.
சரி, கட்டி ஒட்டி போடு.
இருப்பா இருப்பா, வரேன்.
அதை
இரு இரு, ஈத்துலாம் மற்ற மாட்டு.
இரு, டைட்டா இரு. அப்புறமா எப்படி மாட்டுவேன்?
போதும்மா.
அந்த
அப்படி பண்ணக்கூடாது.
கீழே விடு, கீழே விடு, கீழே விடு.
கீழே வராங்க கீழே வர கையெடு.
இப்ப எப்படி இங்க வந்து தூக்கின்னு போறதுன்னு தெரியல.
சண்டை கூட இரு.
இல்லைன்னா பாப்பா வந்து எங்க கூட்டுனா கூட சரி, நம்ம கூட கூட வந்து அப்படியே கூட்டின்னு போய் அந்த சேர்ல உட்கார வச்சு அப்படி பாத்துக்கலாமா? இப்ப யார் தூக்கின்னு போய் உட்கார வைக்கிறது? இல்லைன்னா கூட இல்லைன்னா கை விட்டுக்கலாம்.
இது ஓகேடம்மா, நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன்.
இன்னும் ஒரு ரூபாய், இன்னும் ஒரு ரூபாய்.
இதானே அன்னைக்கு வந்து கேட்டு போனாரு ரவி. ஆ.
ஓகே.
இது இல்லையா அது?
ஆ சரி.
அப்படி இல்லை, நாங்கள்
போதுமா? ஆ, தண்ணி கொடுக்கட்டுமா? ஆமா, அது நீங்க இருக்கு. அதுதான் அவங்க பாக்குறாங்க. இல்லைன்னு வச்சுங்க, அவங்க ஏதாவது சாப்பிடுவாங்க. ஆமா ஆமா.
தண்ணி இல்லை.
ஊற்றி போடு, ஊற்றி போடு, ஊற்றி விடு.
ஊற்றுக்கிறேன் ஊற்றுக்கிறேன். இதில் ம்.
அந்த தண்டுக்குள்ள பார்த்துக்கிட்டா அப்படி பக்கத்தில் கூட குடிச்சு, அது போய் தப்பு இல்லை.
பொறுமை பொறுமை. போதும் போதும் போதும், இருண்ணா, போதும் போதும் உனக்கு போதும்.
நல்லா ஏற்றிக்க, டைட்டாக ஏற்றி.
இங்கே வரேன். எவ்வளோ அது?
போடா ஏன் போடா.
டைட் டைட்டாக போதும் விடு. அது ஒரு கஞ்சி விடு.
இதில் எப்படியே முடிச்சு போட்டுடலாம், போதும்.
இல்லை இல்லை விடு சொல்கிறேன்.
ஆ
விடு விடு வேலை விடு.
இதில் போடணும்.
இந்த இதில் விடு.
போகணும்டா, போகணும்டா,
போதுமா?
போ போ
மூடி வச்சுட்டா
போகணும்.
போ விடு.
பார்த்து கையில் கீழே முட்டி போகிறேன். ஆ போதும் போதும்ண்ணா, அது கம்மியாக.
இதோ பக்கத்துல
ம்
வந்தவங்க கொஞ்ச நேரம் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுங்க?
டைட் டைட். ம் அவ்வளோதான் விடு.
நம்ம தான் தூக்கி போய் ரெண்டு பேரும்
இருமா இரு பயிர் வரேன்.
வச்சு கூட அப்படியே கழுவி விட்டுடலாம். ஓசை கூட அப்படியே கழுவி விட்டுடலாம். வெய்ய காயுது நல்லா போட்டு சோப்பை கொண்டு
இப்படியே இரு.
ஆ
தூக்கி போய் எங்க உட்கார வச்சுட்டு போனா எங்க சரி அப்படியே இருக்கலாம். இப்போ யாருக்கு அதான் சரி அவரு
போகிற மாதிரி போடா.
கீழே தான் போவோம்.
கீழே தான் போகும்.
வேண்டாம்,
அப்படியே மடி விடு.
விட்டுக்குச்சு.
அவ்வளோதான் பிடிச்சி சார்.
கால் வச்சிருக்கீங்க பாருங்க.
குத்தி விடு.
கால் கால் வச்சிட்டீங்க அதுல. குத்தி கித்தி போகுது காலில்.
அங்கே போய் எப்போ அந்த இதில் பிடிக்காதா?
ஆ இங்கே பிடிச்சி ஈரு, அங்கே டைட் பண்ணிக்க.
இதுயா
ஆ போதுடா.
இதை பண்ண, இதை பண்ணா. ஆ அப்படியே போய் அவ்வளோதான்.
இது பண்ணு.
அவ்வளோ அவ்வளோ.
பண்ணு. இது வர வர வர.
இதுயா லைட்டாக தள்ளிக்கா.
ஆ
ஆ ஆ
இதுயா ஊற்றுக்குமா?
விடு நீ என்கிட்ட விடு, என்கிட்ட விடு.
ஆ
அது வராது, அது கீழே வந்துச்சு இல்லை, அது வராது. அவ்வளோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக.
இதுயா
ஆ இரு. ஆ போதும், ரொம்ப கேட்குறா போதும்.
இதை பிடிச்சி டைப் பண்ணு.
இது உனக்கு டைட்டு இது.
ம் இதுயா
ஆ விடு விடு போதும் விடு.
கிராஸாக இருக்குது
நீ திருப்பி விடு. மாற்றி இருந்தால் திருப்பி விடு.
ம் அதுதான் நான் எழுத்துக்கிறேன்.
ஆ
இதுதா
ஆ போதும் விடு விடு. நீ கையெடு கை விடு.
இது கிராஸாக இருக்குது.
ம்
இது கிராஸு
இல்லை இல்லை விடு, மாற்றி இப்போ பட்டை திருப்பி நிற்கிது பயிர்.
வரா.
முறுக்கு நகுதே
ம்
ஆமாம் இரு வரேன்,
சரி. அதை எப்படியும் அங்கே தான் போகணும். இந்த முறுக்கு
இரு வரேன் வரேன்.
ஊற்றுறா
ஆ
லூசு விடு, லூசு விடு.
லூசு விடுவேன்.
ஆ இப்போ திருப்பி அங்கே மெத்தின்னு திருப்பி.
மனம் லூசு விடு,
அப்படியே திருப்புண்ணா.
மனம் லூசு விடு, திரும்ப.
ஆ
ம்
ம்.
அப்புறம்
முறுக்கு இருக்குதா?
ஆ
அவ்வளோதான்.
திருப்பி எனக்கு. ஆ அதானா?
ஆ அப்படியே திருப்பினா போயிடுனேடா.
ஆ ஆ வர இரு, வர இரு, வர விடு.
ம்
இரு, வர வர.
தள்ளி லைட்டாக தள்ளி
ம்
ம்.
போகலாம். இந்த இதை பிடிச்சிக்க, இதை பிடி, இது வரா.
ஆ இரு வர. ம் இருக்கு.
இது முறுக்கு முறுக்கு இப்படி திருப்பிக்க பாரு.
ம்
முறுக்கு முறுக்கு.
முருகா இது.
ஆ அப்படி வச்சுக்க. ஆ இப்படி இழுத்து.
அது இருக்குதா?
ஆ இரு. இந்த கூப்பிட்டு
விடாதா?
உடல நாயா போகிறேன், நான் தான் மெத்துக்கணும்.
இப்போ என்னென்ன வந்துச்சு இது? இருப்பா, இதை ஜாயின் பண்ணிக்கலாம். ஆ சின்னது எடுண்ணா,
கொஞ்சம் ஜாயிண்ட் போடணும்.
ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
சின்னது கிடக்கு எடுத்து ஜாயின் பண்ணி என் சின்ன பருப்பு எடுத்துக்கலாம்.
ஜாயின். ஆ இதுக்கு மேலே இதை காப்பரோட போகிறதுக்கு அது இது பண்ண முடியாது.
இன்னும் எத்தனை சுற்று போகிறோம்? இன்னும் ரெண்டு சுற்று வேணுமோ? ஒரு சுற்று சின்ன பருப்பு இருந்துச்சு பாரு, அதான் எட்டணும் போதும் எட்டணும்.
இன்னும் ரெண்டு சுற்று வரும். பெரியா போட்டுட்ட வருவையா குறுக்கல.
ஆ
இதான்ப்பா, அதெல்லாம் ஒன்று தான்.
அதுக்கு இல்லை, அப்போ குறுக்கல் வார்த்தைக்கு ஜாயிண்ட் பண்ண முதல்ல.
ஆ இதுலேயே பண்ணுமா?
ஆமாம், இப்போ இதை இப்படி பண்ணுறது
ஓ, இதுலேயே கனெக்ட் பண்ணிக்கலான்றியா?
ஆமாம்,
சரி ரைட்டு. அப்போ எடு, அதை பெருசு எடுண்ணா.
அப்புறம் துண்டு துண்டாக இது பண்ணுவாங்க.
நோ அது வேணாம், அதோட பெருசாக இருக்கும் பாரு. அது எட்டுனா ரெண்டாவது எட்டுன்னு போன பாரு, அது எடு. ஆ இது எடு.
ஒன்று நான் தரல.
இது வர வர இது வர இது அவசரம்.
இதே நீட்டுறாது.
எது அதெல்லாம் நீட் தானே, நான் ஃபுல்லாக பண்ணிக்கலாம். நீட்டு முனைக்கு போகிறாங்க.
நானே இப்போ போய் சோறு சோறு ஊற்றுறேன்.
அப்போ அப்படி சாயிண்ட் போட்டு கிட முடியாது.
நோ சின்ன தானே இது,
ஆ அதை தான் எடுத்தா போதும், வா பார்த்துக்கலாம் வா.
அதே பரவாயில்ல, ரெண்டு சுற்று இருக்கு. ஆ ஆ சின்னது இது தானே.
ரெண்டு சரி வச்சு பாரு, எது நீட்டாக இருக்கு பாரு.
எது எதான நீட்டா? அது நீட்டா?
இதுதான் நீட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரே நேரத்து தான் எல்லாம்.
இல்லை
எல்லாம் ஒன்று தான்ப்பா.
இது நீட்டாக இருக்குடா, இந்த இந்தாட்ட பிடிக்கிறது.
காட்டு காலைல ஐயா
குளிப்பாடுவாங்கன்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல.
ரெண்டு ஒன்றா தானே இருக்குதா? ரெண்டு ஒரே லென்த்து தான் வரும்.
இது நீட்டு கொஞ்சம் இது பிடிக்கிறது நீட்டு.
இதா இதா?
ஆமாம்,
ம் சரி ஓகே. ஏதோ
அது ஒன்றும் தெரியாது எனக்கு. அதுக்காகவே எனக்கு அப்படியே
ஜாயிண்ட் பண்ணணும்.
இல்லை நான் கால் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
இந்த பிள்ளையும் பார்த்துக்கினேன், உங்களையும் பார்த்துக்கினேன். அந்த பிள்ளை நல்லா இருந்தால் கூட ஒன்றும் தப்பு இல்லை. அது மாதிரி இவங்க கூட ஏதாவது சாப்பிடுவாங்க.
இந்த பைப்பு மடிச்சுக்கிட்ட.
நானும் ரொம்ப வளராத
ஆ மோடை இது மடிச்சு உள்ள தள்ளு. அப்படி விட்டா போகாதுப்பா.
ம்
ம் எத்தனை ஒரு பைப்பு மடி.
அம்மா நீ உடம்ப
இல்லை, ரெண்டும் ஒரே சைஸ் தான், லைட்டாக தான் பண்ண முடியும்.
அது வரைக்கும் ஏதாவது சாப்பிடுவான்னு நீங்க மாதிரி பிடிக்க மாட்டேங்குது.
சரிதா? ஒரு எண்ணெய் பாக்கெட் இருந்தால் வச்சு தரணும், சல்லுன்னு ஓடும்.
இது
எண்ணெய் லைட்டாக தடவி விட்டா
நம்ம என்னம்மா பண்றது? புள்ள பாவம் ரொம்ப லோல் படுது.
இப்படி சொல்ல இரு வர வர இரு வர இரான்.
இது
அப்படி தள்ளக்கூடாது.
லைட்டாக நீ மடக்கு சொல்கிற மகா, கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் கூட. இல்லைப்பா, ஆனா சரி வேணாம் விடுமா.
விடு.
சரி, நான் விட்றேன், நான் விட்றேன், அவ்வளோதான்.
அப்படி தள்ளு, விடு. அப்படி பைப்பு ஒட்டி தள்ளு.
அப்படி இல்லைண்ணா, அப்படி இல்லைண்ணா, நீங்கள் கம்பி கிலோ வேணாம். ஆ, அவள் தானே, அவள் தானே.
தம்பி கட்டு தள்ளு. ஆ, அப்படிதான் தள்ளு. ஆ, அப்படி மடிக்க தள்ளா தான் உள்ளே போகும். ஏன் அது இது பண்ணு? அப்படியே அப்புறம் பட்டை பண்ணிக்கலாம்.
என்ன பண்ணுற?
அந்த டைட்டை பிடிக்காதுடா. இல்லை,
இப்போ தள்ளு.
எதாட போயிட்டு
ம்
ம், போதும் போதும். இதோ மதுரை வந்து போதும், போடு.
நல்லா தள்ளிடுறியா?
பாடம் போதும்.
இன்னும் இந்த பழுப்புலாம் என்ன பண்றது மாமா?
ம் திரும்பி கையில் எங்களை கொண்டு போய் நான் கொடுக்குறேன்.
இந்த பழுப்புலாம் எது கொடுத்துட்டு போ. கைலாங்கல்ல கொடுக்க போற கைலாங்கல்ல ரெண்டு கல்லை போட்டு நான் கீழே உட்காந்துக்கிறேன்.
உன் கை பருப்பான கை சாப்பிட்டானே, அதான் அது ஏற மாட்டேங்குது. தெரியுதா? நீ மம்டி பிடிக்கிறதுக்கு தான் நீ மிஸ்டேக் இல்லை.
மம்டி பிடிச்சி கையே மேலே போய் விட்டு ஆட்டம் ஆடணும். ஆ,
நான் போயிருக்கேன், நாளாக போகணும்.
நான் மேலே தான் போகிறேன்.
இல்லப்பா, கூட்டின்னு போத்தா நல்லது. ஒரு நேரம் போய் சொல்றேன், அது பசங்க நடக்கிறாங்க அவங்க. கூட்டின்னு போத்தா நல்லது.
அப்படி டைட்டு இது போய் இது இந்த குறுக்கில் போட்டால் இதெல்லாம் டைட் ஆகிடும்.
ம்
ம்,
அதையும் அப்படியே பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் நான்.
சரி,
இந்த லாஸ்ட்டுக்கு
அது கம்பி தான் போடுவாங்களா?
கம்மி தான் போட்டுருக்க. ஒரு இது நீட்டாக விட்டு பண்ணி படுத்திருக்கலாம் இதே மாதிரி.
போதும் போதும்.
என்னடா?
ஆ, சாப்பிடுவாங்க.
என்ன சாப்பிடுங்க.
இருக்கிறாங்க ஆமாம்.
இது வேணாம், தள்ளு. அப்படி இல்லை, தள்ளியா?
சரி சரி.
விடு விடு.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம், சாப்பிட்டு. சரி. ஆ ஆ.
கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்க. என்ன வேணும்?